தமிழை நல்ல முறையில் வளர்த்து கொண்டிருக்கும் மேடையில் இருக்கிறவங்களும் சமூகத்தை நல்வழியில் எடுத்துக்கொண்டு போகும் எடுத்துக்கொண்டு இருக்கும் இங்கே இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் இவங்க எல்லாரும் இருக்கிற இந்த அரங்கத்தில் எனக்கும் ஒரு மரியாதை கொடுத்து என்னையும் பேச அழைத்ததற்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. இந்த நீங்களும் அங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு பேசுனா நியாயம் இருக்குது. எனக்கு இதில் என்ன நியாயம் இருக்கும்னு தெரியல. நேற்றுன்னு பதட்டத்தோட உச்சமாகவே இருக்கேன். அண்ணன் ஃபோன் பண்ண சரவண அண்ணே, அண்ணே நூல் வெளியீட்டு விழா இருக்குங்கண்ணே, கண்டிப்பாக வரணும்ண்ணே, கண்டிப்பாக என்னைக்கு நீங்கள் சொல்லுங்கண்ணே, கண்டிப்பாக வருவோம்ண்ணே அப்படின்னு சொன்னேன். பொதுவாக என்ன சொல்லுவோம், தலைவா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், என் என் பையனுக்கு காது குத்து இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வரணும், எந்த மாதம்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்துடும் அப்படி தானே சொல்லுவோம் பொதுவாகவே. ஐயா என் பிள்ளை காது குத்து வச்சுக்க, எப்போ இந்த பத்து மணிக்கு நீங்கள் வந்துருங்க அந்த மாதிரி அண்ணன் சொன்னார். எப் என்னைக்குன்னு கேட்டேன். நாளைக்கு என்ன அப்படின்றாரு. நாளைக்கு அண்ணன் அண்ணே ஓகேண்ணே, அங்கே யார் யார் வரான்னு கேட்டேன். அத்தனை பேரும் சொன்னாங்க. அன்னைக்கு பேர் அக்கா பேர் எல்லா பேரும் சொன்னாங்க. மெயினாக விகடன் ஆசிரியர்கள் எல்லாரும் வரான்னு சொன்னாங்க. ஹலோ ஹலோன்றாரு. அண்ணே லைன்லானே இருக்கேன் அப்படின்னு. என்னென்ன சத்தத்தை காணாண்டாரு. சத்தத்தை பூரா ஆஃப் பண்ணிட்டேங்க. இவ்வளோ பேர் வராண்டு நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஓகேன்னு என்ன எதுக்கு நீ கூப்பிட்றீங்கன்றேன். நீங்கள் வந்தாருன்னு சிறப்பான மரியாதையாக இருக்கும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு புத்தகத்தை அனுப்பிச்சி விட்டாரு. அனுப்பிச்சி விட்டு அண்ணே புத்தகம் அனுப்பியிருக்கேன், படிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்றாரு. அண்ணே புத்தகத்தை படிக்கவா இல்லை ஃபங்க்ஷனுக்கு வரவா? ரெண்டும் ஒரே நேரத்தில் கண்டிப்பாக நடக்காது. ஒன்றும் படிக்கிறேன், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு ஃபங்க்ஷன் நடத்துங்க. இல்லை ஃபங்க்ஷனுக்கு வரும் புத்தகம் சம்மந்தமாக எதுவும் என்கிட்ட பேசக்கூடாது. யார் பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாது. அண்ணே நீங்கள் வந்தால் போதும்ண்ணே, சரி சரி வாங்க அப்படின்றாரு. இருந்தாலும் என் வீட்டில் எல்லாம் போகிறீங்க, ஏதாவது ரெண்டு பக்கத்தை படிச்சுட்டு போங்க, என்னத்தான் கேட்டாண்டா என்ன பதில் சொல்லுவீங்க, அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் சோசியக்காரன் இந்த ஏடுல சொரு வாங்கல அப்படி அந்த மாதிரி நடுவில் ஒரு பக்கத்தை சொறி ஓப்பன் பண்ணி நாற்பத்தி மூணாவது பகுதி வந்துச்சு. அதில் அந்த மார்ட்டினோடும் காயத்ரி அவங்கள மட்டும் படிச்சுட்டு இருந்தேன். பக்கத்துல என் பிள்ளைங்க சத்தம் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் அவங்கள ஒரு ஓரமாக உட்காந்து, சோமு கையில் பத்து மாம்பழம் இருக்கிறது. இந்த சோமு ரமேஷிடம் அஞ்சு மாம்பழத்தை கொடுத்து விட்டார். நான் அந்த பக்கம் மார்ட்டின் காயத்ரி காயத்ரியை மார்ட்டின் சந்தித்த பொழுது, கொஞ்சம் அமைதியா இருங்களா என் வீட்டுக்காரம்மா, எங்க அவங்க சத்தமா படிக்கிறாங்க, நீங்கள் நல்ல மனசு சத்தமா படிக்க வேண்டாம், அப்ப மனசுல தங்கும் அப்படின்னா. நான் என்ன பரீட்சைகளுக்கு வா போய்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருமா அவங்க ஒன்றும் அமைதியா இருக்கட்டும், நீங்க எந்திரிச்சு அங்கிட்டு போய் படிங்க அப்படின்னா. சரி தள்ளி வந்து உட்காந்துட்டு என்னத்த ஒரு நாலு வார்த்தை படிச்சு விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அவர் படித்தேன்.
அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், அவருடைய எழுத்து நடை எப்படின்னு தெரியும். நானும் ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட என்னோட பேட்டியில் அண்ணன் எடுத்திருக்காரு. இந்த புத்தகத்தை சசின்னு சொல்லியிருப்பார். ஒவ்வொரு பேட்டியாக ஒருத்தர் எழுதினாருந்தா அதை படிக்கிறப்ப அவங்க உருவம் தெரியும். ஒரு சின்ன பிட்டு பேப்பர், விகடனில் வந்த பிட்டு பேப்பர் ஒன்று எடுத்து இப்படி பார்த்தோம்னா ஒரு ஒரு சும்மா ஓரமையாக கிழிஞ்சிருக்கேன். அதில் வர பேட்டி ஒரு நாலு வார்த்தையை படித்தோம்னா அது யாரோட பேட்டின்னு கண்டுபிடிச்சி விடலாம். அதுதான் விகடன், அவ்வளோ தெளிவாக இருக்கும். அதே மாதிரி தான் சரவணன் எந்த பேட்டி வச்சு படிக்குமோ அந்த உருவம் அப்படியே முன்னாடி கண் முன்னாடி வந்துடும்.
இன்னைக்கு சங்காரம் பண்ணிட வேண்டியதான் சரவணன். நேத்தான் கூப்பிட்டாரு. ஆ ஓ எல்லாம் ஒன்று தானே ஏக்கா? உங்களை ஓரம் கொஞ்சம் பாரு, இதில் ஓரம் கொஞ்சம். ஓ அப்போ அது சங்காரம் பண்ணல. மகிழ்ச்சி. சங்காரம் நூல் அறிமுக விழா. என்ன இந்த இப்போ புக் ஃபேர்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம் ஒய்எம்சியில். அக்கா எவ்வளோ பெரிய மண்டபம் வச்சுருக்கோம், அங்கே வச்சுருந்தா அதுவும் சூரியனை இந்த சசி நீங்களாம் வந்துருக்கீங்க. வெயில் நேற்று வேறு வந்தார். இந்த கூட்டம் அப்படி வந்தால் ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. ஏன் இங்கே வச்சாருன்னு எனக்கு தெரியல. சினிமாக்காரரான். ஒருவேளை சசிகுமார்னு இந்த ஏரியா விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஏன்ட்ட சொல்லியிருக்கணும்ல, நம்ம தானே இப்போ பொறுப்பு. இவ்வளோ நேரம் நேற்று நின்றுட்டு இருந்தீங்களே முந்தா நாள், அங்கே தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அங்கேயே புக் அப்படியே புக் பண்ணியிருப்போம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இந்த டிராஃபிக்கில் எங்கள் அக்கா எவ்வளோ நேரம் ஆச்சுக்கா வீட்டிலேருந்து கிளம்பி? ஆ நீலாங்கிற அது மதுரையிலேருந்து வர மாதிரி. ஆமாம், அங்கே வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் அதாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப பெரியவங்கள்லாம் வந்திருக்காங்க. அது எங்கள் குடும்பத்தை சேர்ந்த கலை. அவர் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு நச்சுன்னு நாலு விஷயத்தை பேசிட்டு போயிட்டார். எங்கள் முருகன் வந்திருக்காங்க. இவர் ஆட்ரிக், இவர் நம்ம தேவராஜ். நான் இப்போ தான் கேட்டேன், இப்போ தான் பார்க்குறேன். இந்த வயசில் ஒரு மூணு படம் வெற்றி படம் எடுத்திருக்காரு. உண்மையிலே இந்த சமகாலத்தில் மூணு படம் வெற்றி படம் தயாரிப்பு தயாரித்து கொடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் தான். ஏன்னா நமக்கு சினிமானா கொஞ்சம் பயம். அப்படியே அதில் ரெண்டு கதாநாயகன் முதல்ல சொல்லிட்டார், மதுரையிலேருந்து ரெண்டு கதாநாயகன் வந்தாச்சு. உண்மையாக கடைசியாக கதாநாயகன் அவருடைய மறிக்கொழுந்து. ஹலோ, இங்கே தான் பார்த்துட்ருக்கேன். கதாநாயகன் இந்த புக்கை வந்து நான் முருகன் சொன்னேன், என்ன என் மறிக்கொழுந்துக்கும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சமர்ப்பணம் கொடுத்துருக்காரு மறிக்கொழுந்துக்கு. அப்போ அந்த கேரக்டர் இருக்கா அப்படின்னு கேட்டேன் முருகன்கிட்ட. என்ன அதுக்குள்ளே ஒரு கேரக்டர் இருக்கு, இது அவருடைய மறிக்கொழுந்தா?
அந்த அக்கா ரெண்டாவது உட்காந்துருக்குல்ல, அதான் அந்த மாதிரி குழந்தை. அந்த மாதிரி குழந்தைக்கு சமர்ப்பணம் கொடுத்துருக்காரு. சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வந்து சரவணன் மேலே ஏன்னா நான் நக்கீரன் நடத்துகிறோம், ஜூனியருடன் நக்கீரன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு வந்து பேசும்போது கட்டி பிடிச்சிக்குவோம். ஆனால் மனசுக்குள்ளே அது போட்டி பத்திரிக்கையில். அப்போ சரவணன் வந்து தூரத்துலேயே ஒரு எதிரி மாதிரியே வச்சுட்டு தான் இருந்தேன். ரொம்ப நான் இவரை வச்சு எங்கள் ஆஃபீஸில் ஒரு சண்டே போட்டுச்சு, சத்தம் போட்டேன். கனியை வந்து திகார் ஜெயிலில் போய் பேட்டி எடுத்து வந்துட்டார். நீங்கள் தானே எடுத்தது, கலைஞர் பார்க்கல. அப்போ என்னுடைய அசோசியேட்டை கூப்பிட்டு பத்திரிகை தூக்கி போட்டேன். பாரியா எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அதில் ஒரு ஆழமான ஒரு ஒரு பேட்டி. கனி எவ்வளோ கஷ்டப்படுது, அதாவது அந்த சிறையில் அவங்க படுற கஷ்டத்தை அவர் நல்லா சொல்லியிருந்தார். அந்த தோல்லாம் வெடிப்பு விழுந்ததை அதை எழுத்துல கொண்டு வந்திருப்பார். அதை படிச்சுட்டு கலைஞர் ரெண்டு நாளாக தூங்கவே இல்லை அப்படின்னாங்க.